Hello viewers, happy morning. இன்றைக்கி வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை பூஜை அறையை சுத்தம் பண்ணணும். அதனால் பூஜை அறையில் இருக்க பொருட்கள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிகிட்ருக்கேன். அதெல்லாம் எப்படி சுத்தம் பண்ணுறேன், அதுக்கான சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் வியூவர்ஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு விளக்கை கழுவும் போது விளக்கில் இருக்க எண்ணெய் பிசுக்கெல்லாம் போகிறதுக்காக சோப் யூஸ் பண்ணி அதை க்ளீனாக கழுவி எடுத்துக்கலாம். இது என்ன சோப்புன்னு தானே பார்க்குறீங்க? பாத்திரம் கழுவுற சோப் தாங்க வச்சு யூஸ் பண்ணுறேன். இந்த சோப்பு விளக்குக்குன்னு தனியாக எடுத்து வச்சுடுவேன். அதை வச்சு ஃபஸ்ட்டு கழுவிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போனதும் சபீனா பவுட்ரு போட்டு கழுவுனீங்கன்னா க்ளீனாக வந்துடுங்க. சபீனா பவுட்ரு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பாத்திரம் கழுவுற பவுட்ரு தான். அதை வச்சு கழுவுனீங்கன்னா அதில் இருக்க சின்ன சின்ன கரை எல்லாமே வந்துடும். என்ன கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி கழுவணும். அப்படி கழுவும் போது அதில் இருக்க அழுக்கு எல்லாமே போய் விளக்கு பளிச்சுன்னு ஆயிடுங்க. இப்போ பாருங்க, கழுவிட்டு விளக்க காட்டுறேன். அதில் இருக்க சின்ன சின்ன கரை எல்லாமே போய் விளக்கு எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குல்ல. அதுக்கப்புறம் அடுப்பு க்ளீன் பண்ணும்போது என்னென்ன பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கரை இருக்க இடம்லாம் தண்ணி தெளித்து ஊற விட்டுறணும். அதுக்கப்புறம் சோப் வச்சு நல்லா தேய்ச்சிங்கன்னா அந்த கரையெல்லாம் க்ளீனாக வந்துடும். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு துணியை தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு அதை வச்சு தொடச்சி எடுத்தீங்கன்னா அடுப்பு பளிச்சுன்னு ஆயிடுங்க. இதுக்கு வேறு எந்த ரிஸ்க்கும் எடுக்க தேவையில்லை. எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்களேன். ஒரு ஸ்டாண்டையும் சபீனா பவுடரும் சோப்பும் வச்சு கழுவுனீங்கன்னா இந்த மாதிரி கரையெல்லாம் போய் பளிச்சுன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் காய வச்சுட்டு அடுப்பில் எடுத்து மாட்டிக்கோங்க. இது வெள்ளிக்கிழமை காலையில் நேரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கை ஏற்றி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அந்த நாளை ஆரம்பித்தா அந்த நாளே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருக்குங்க. நேற்றே விளக்கெல்லாம் கழுவி வச்சதுனால இன்றைக்கி சந்தன குங்குமம் வச்சு காலையில் பறித்த பூவை வச்சு அலங்காரம் பண்ணி சாமியும் கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. இந்த கோலம் எதில் போடுறேன்னு தானே பார்க்குறீங்க? அரிசி மாவை நல்லா அரைச்சி அதை லிக்விட் மாதிரி ரெடி பண்ணி அதில் போட்டுட்ருக்கேங்க. இது எப்படி ரெடி பண்ணுறது இது எல்லாமே ஃபுல் வீடியோவில் சொல்கிறேங்க. இப்போ பூஜை அறையில் கோலம் போட்டுட்ருக்கேங்க. இதை முடிச்சுட்டு அடுத்து வாசல்லையும் கோலம் போடுவேன். இந்த கோலம் என்ன கோலம்னு தானே பார்க்குறீங்க? இது பார்டர் கோலங்க. நெட்டில் டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த கோலத்தை தான் இப்போ போட்டுட்ருக்கேன். இந்த அரிசி மாவை பார்த்தீங்கன்னா பச்சை அரிசியில் ஊற வச்சு அரைக்கணுங்க. அரைச்சதுக்கப்புறம் அதை வடிகட்டிட்டு அந்த மாவை எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி காய வச்சு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா எப்போ வேணால் எடுத்து அதை கரைச்சி நம்ம இந்த மாதிரி கோலமாக போட்டுக்கலாங்க. அது ஃபுல் வீடியோவில் உங்களுக்கு எப்படி செய்யறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லிடுறேன். இப்போ பாருங்களேன், கோலம் போட்டதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக இருக்கும்னு. அதுவும் அரிசி மாவால் கோலம் போட்டோன்னா அவ்வளோ நல்லதுங்க. லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கோலம் பெயிண்டில் போட்ட மாதிரி ஃபினிஷிங் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது பெயிண்டில் போட்ட கோலமா அரிசி மாவில் போட்ட கோலமானே தெரியாது. ஒரு வாரத்துக்கு அழியவே அழியாதுங்க. அந்த அளவுக்கு அப்படியே இருக்கும். இது நம்ம எப்படி கரைக்கிறோமோ அதை பொறுத்து தாங்க கோலமும் நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காகவும் கரைச்சிடக்கூடாது, ரொம்ப லைட்டாகவும் கரைச்சிடக்கூடாது. ரொம்ப திக்காக கரைச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அது கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து பேந்து வந்துடும். இது தாங்க நான் போட்ட கோலம். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த கோலமும் நெட்டில் இருந்து தான் எடுத்தேன். நெல்லிக்கோலம் போட்டால் அழகாக இருக்கும், அதனால தாங்க நெல்லிக்கோலம் போட்டேன். இந்த மஞ்சள் எதுக்கு எடுத்து வச்சுருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. வெளியில் வாசலில் நிலவுப்படியில் பூசிட்டு அதுக்கப்புறம் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணுவேங்க, அதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். வெளியில் வாசல்லையும் அதே டிசைன் தான் போட போகிறேன். அதுவும் அரிசி மாவால் தாங்க போட போகிறேன். இந்த கோலம் கொஞ்சம் போட கஷ்டமாக தான் இருக்கும், ஏன்னா நேராக வராது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம அழிச்சிட்டு போட்டோம்னா அந்த இடம் அப்படியே ஒரு மாதிரி திட்டு திட்டாக இருக்கும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடணும். போட்டதுக்கப்புறம் ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்களேன், இது லக்ஷ்மியோட கால் பாதம் வரைஞ்சிருக்கேன். இங்கே நான் காட்டின மாதிரியே பாருங்களேன், மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுருக்கிறேன். இது லக்ஷ்மி தேவி பாதத்துக்கு பூ வச்சுருக்கிறேன். இந்த பக்கமும் அதே மாதிரி மஞ்சள் பூசியிருக்கேங்க. எவ்வளோ அழகாக இருக்குது இல்லை. அடுத்து கீழே படிக்கட்டுலாம் அந்த பார்டர் கோலம் போட்டு தீபம் ஏற்றி வச்சுருக்கேங்க. ரெண்டு பக்கமுமே நெல்லிக்கோலம் போட்டிருக்கேன். அழகாக இருக்குல்ல பார்க்கவே. அது மட்டும் இல்லைங்க, கீழே வாசல்லையும் ஒரு அழகான பூக்கோலம் போட்டிருக்கேன். இது பெயிண்டிலெல்லாம் போடலைங்க, அரிசி மாவில் தான் போட்டேன். காஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. இப்போ இந்த வாசலை பார்க்கவே லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குல்ல. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் அரிசி மாவால் கோலம் போட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும். என்னதான் கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்தாலும் சாம்பிராணி கரண்டியில் தூபம் காட்டும்போது வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருந்தால் கூட அது எல்லாமே போயிட்டு ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப்ரேஷனாக மாறிடுங்க. என்ன இப்போல்லாம் இந்த அளவுக்கு வேலை செய்ய முடியலன்னு ஈஸியாக கம்ப்யூட்டர் சாம்பிராணி வாங்கி வச்சுட்டு போயிடுறோம். ஆனால் இது கொஞ்சம் வேலை அதிகம்தான். தேங்காய் தொட்டியெல்லாம் ஃபஸ்ட்டே உடச்சி வச்சிடணும். உடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கரண்டியில் ஒன்று ஒன்றா அடுக்கி வைக்கணும். அடுக்கி வச்சதுக்கப்புறம் கற்பூரம் எடுத்து அதில் சென்டராக வச்சுட்டு அதை பற்ற வச்சோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எரிய ஆரம்பிச்சிடும். நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா வெடிக்கும். அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடாதுங்க, ஏன்னா பக்கத்தில் இருக்கும்போது அது பற்றும். அதனால கேர்ஃபுல்லாக இதை செய்யுங்க. இப்போ பாருங்கள், பத்திருச்சு. பத்துனதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு போட்டு விட்டுருக்கேன். இதுக்கப்புறம் பூஜை அறையா இல்லை இது கோவிலானே தெரியாது. அந்த மாதிரி அந்த தீபமும் இந்த சாம்பிராணி புகையும் அவ்வளோ மங்களகரமாக இருக்குங்க பார்க்கவே. அது மட்டும் இல்லாத அந்த மாக்கோலம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோ பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோட எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.